Hello friends, welcome to so happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? சத்தான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, இல்லைனா ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கு ஒரு மரவள்ளி கிழங்கு எடுத்து நல்லா தோலெல்லாம் சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கேங்க. இது Sweet Dosa தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு மரவள்ளி கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். பழுத்த வாழைப்பழம் நல்லா 3 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். 1/4 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அளவு பார்த்திங்கன்னா 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அதே அளவு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை, 1/4 கப்பு ரவை. வெல்லம் வந்து உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லம், நாட்டு சக்கரை. நான் வந்து இன்றைக்கி நாட்டு சக்கரை தான் தண்ணி ஊற்றி ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா தூசி மண்ணெல்லாம் இருக்குன்றதுனால வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய் ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நான் தேங்காய் எதுவும் சேர்த்தலைங்க. இப்போ வாங்க, இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு இந்த கட் பண்ணி வச்சுருக்க இந்த மரவள்ளி கிழங்கை ஃபஸ்ட்டு சேர்த்திருங்க. தண்ணி இருக்கிறதுனால தண்ணியை வடிச்சிட்டு நீங்கள் வந்து ஃபுல்லாக அப்படியே அப்படி சேர்த்திருங்க. தண்ணி வடிச்சிட்டனால ஃபுல்லாக சேர்த்திட்டேன். இப்போ இது கூடவே இந்த வாழைப்பழம், தேன் வாழை தாங்க நான் எடுத்திருந்தேன். நல்லா இனிப்பாக இருக்குன்றதுனால தேன் வாழை எடுத்திருந்தேன். நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் சேர்த்திக்கலாம். எடுத்து வச்சுருந்த இந்த ரவை ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்திருந்தேன் பார்த்தீங்களா, அந்த ரவையும் சேர்த்திருங்க. இந்த பழத்தோடவே சேர்த்துட்டு ஃபுல்லாக இதை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. தண்ணி தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. மாவு கரைக்கிறதுக்கு ஒரு தேவையான ஒரு பாத்திரம் எடுத்து அதில் மிக்சி ஜார்லேருந்து சேர்த்துருங்க, எடுத்து விட்டுருங்க. இப்போ நான் வெல்லம் தண்ணி இருக்கிறதுனால அதுலேயே நான் கொஞ்சமாக சேர்த்து விட்டு நல்லா கலக்கி மிக்சி ஜாருக்கு லைட்டாக அலசி எடுத்து இதில் சேர்த்திடலாங்க. இப்போ கரண்டி வச்சு கலக்குங்க. அரிசி மாவு நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த அரிசி மாவையும் இப்போது மாவு கலக்கும் போதே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தேவைப்பட்டதுன்னா இன்னும் கொஞ்சம் வெல்லம் தண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து கலக்குங்க. அப்படி இல்லை தேவைப்படலைன்னா நீங்கள் தண்ணி கூட சேர்த்திக்கலாம். வாயில் வச்சு பாருங்கள், இனிப்பு கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்திக்கலாம். ஏன்னா கரெக்டாக இருக்கனால சேர்த்திக்கிட்டேன். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் ஏலக்காய் பொடி சேர்த்திக்கோங்க. ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்திக்கோங்க. தூள் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தேவைப்பட்டால் ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா தண்ணி விட்டு கூட நீங்கள் கரைச்சி எடுத்துக்கலாம். எனக்கு இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கிறேன். ஏன்னா இனிப்பு போதுன்றதுனால நான் வெல்லம் தண்ணி நிப்பாட்டிட்டேன். இப்போ வாங்க தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு தோசை தவா வச்சுக்கிட்டு சூடு ஏறினதும் நல்லா ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சோடனே குயிக்காக வெந்து வரும். இப்போ மூடி திறந்து பார்த்தோன்னே லைட்டாக அப்படி திருப்பி போடுங்க. நல்லா செவ செவன்னு இருக்கும். அடுப்பை முக்கியமாக மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு வேக விடுங்க, இல்லைன்னா கருக ஆரம்பிச்சிடும். நல்லா திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் போல் வெந்த பின்னாடி எடுத்து தட்டில் பிளேட்டில் சர்வ் பண்ணலாங்க. மறுபடியும் இன்னும் அதே மாதிரி தோசையை ஊற்றிக்கலாம்.
சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்கும். தோசை வந்து நல்லா ஹெல்த்தியானதும் கூட. பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக செஞ்சு கொடுக்கலாம். மரவள்ளிக்கிழங்கு குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க ஒரு சில குழந்தைங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி வந்து உடம்புக்கு தேவையான சத்துக்கள் கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். பிள்ளைங்க சாப்பிட்ற மாதிரி, விரும்பி சாப்பிட்ற மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. அவ்வளோதாங்க. ஒரு வாய் பிச்சு பிச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. பாருங்கள், ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிட்டேன்.
சூப்பரான மரவள்ளிக்கிழங்கு வச்சு அருமையான தோசைங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்ட் பிரமாதமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.